என்னது Jailer 2 2025 கடைசியில் ரிலீஸ் ஆக போதா? போடுறா வெடிய சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸாக நீங்கள், அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. Jailer Part 2 2025 கடைசியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா Jailer பார்ட் 1 செஞ்ச சம்பவம் அப்படி 2023 கடைசியில் ரிலீஸ் ஆன இந்த படம் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல், ஏன்னா Nelson beast படத்தோட ஃப்ளாப்புக்கு அப்புறம் பயங்கர ட்ரோலு, அவர் எடுக்க போகிற படம் அப்படின்னு ஒன்று சூப்பர் ஸ்டாரையே வேணான்னு சொல்லி எல்லாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்த சமயத்தில், இல்லை நான் கண்டிப்பாக இவரை வச்சு தான் பண்ண போகிறேன்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ஓகே பண்ணி, ஏன்னா அவருக்கும் ஒரு சைடு அண்ணாத்த அப்படி இப்படின்னு ஃப்ளாப் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஹிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. அந்த படத்தில் ஒரு பெரிய ஆக்டர்ஸ் அப்படின்னா ஒரு மோகன்லால், அவர் வந்தாலே அப்படி இருக்கும் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ். இவரை எப்படின்னா Nelson ஹேண்டில் பண்ண போகிறாரு காமெடி படம் மட்டுமே எடுத்துட்டு அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தோம். சிவராஜ் கண்ணா கடைசி கிளைமேக்ஸில் சுருட்டு குடிச்சிட்டு வந்து நான் என்ன பண்ணே தெரிலப்பா, ஒரு லுங்கி வேஷ்டி தான் கட்டிட்டு வந்தேன், நான் என்ன பண்ணே தெரில, இவ்வளோ ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவரே இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு அந்த ஒரு சீன் வந்து கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் சுனில் ஆகட்டும், இன்னும் அந்த வில்லன் வர்மா என்னங்க அந்த பிஜிஎம் போட்டு அந்த டான்ஸ் அந்த காமெடியாக அப்படியே வந்து இது பண்ணது எல்லாமே ஓவராலாக ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக படம் இப்படி ரிலீஸ் ஆகும் அப்படின்னா, இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலவையாக கலக்கும்போது அந்த இடத்துல ஒரு பட்டி டிங்கரிங் பார்த்தது தலைவன் அனிருத்துங்க. அவரோட மியூசிக் இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% படம்னா மீதி 50% இந்த ஒரு மனுஷன் சிங்கிள் ஹேண்டடாக அப்படியே தூக்கிட்டு போனாருன்னு சொல்லி ஆகணும். மியூசிக் இல்லாமல் அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துருந்தா கூஸ் பம்ப் வந்திருக்குமான்னு தெரில. பட் அந்த பாட்டை ஒரு பாட்டை படம் ஃபுல்லாக அந்த மியூசிக்கை போட்டு அங்கங்கே தூவி விட்டு அப்படியே அதை எடுத்து பிரியாணிக்கு அதெல்லாம் தூவி விட்டு கடைசியில் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி படத்தை வந்து தேட்டரில் கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணார் நம்ம அனிருத். அப்படிப்பட்ட Jailer கிட்டத்தட்ட 4 வாட்டி 10 வாட்டியெல்லாம் பார்த்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த படம் நிறையா ட்ரோல் அது இதுன்னு தாண்டி யார் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு, வசூல் மன்னன் அது இதுன்னு. But once a king always a king அப்படிங்கிற மாதிரி வேறு லெவல் கொடுத்தாரு நம்ம தலைவர். அந்த படத்தோட பார்ட் 2 எங்கள் 2025 கடைசியில் வருது. ஆல்ரெடி 2024 இப்போ அடுத்த வர்ற படமாகட்டும் லோகேஷ் கனகராஜோட படம் வேறு வருது. ஸோ தலைவரோட வருஷங்களாக இருக்க போதா அடுத்த 2 வருஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ தலைவர் ஃபேன்ஸாக இருக்கிற எல்லாருக்கும் இது ஹாப்பி நியூஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ Jailer 2 என்ன மாதிரி யாரெல்லாம் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்க, அந்த படத்தோட அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா மறக்காமல் குப்பைத்தொட்டி எஃப்எம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். Until then, bye bye.